தயவு செஞ்சு இந்த படம் பார்த்துறாதீங்க, வாழ்க்கையை வெறுத்துருவீங்க. போயிட்டு வரோம். விஜய் ஃபேன்னா மெனக்கெட்டு டிக்கெட்டுங்கண்ணா
இல்ல இல்ல பார்த்துட்டு தான் வாரீங்க, பார்த்துட்டு தான் வரீங்க.
பார்த்தா வர படமே இன்னும் முடியல, ஓடி வந்துட்டு பாருங்க.
இன்னும் முடியல.
ஐயோ பார்க்க முடியல.
Hi friends, welcome to Rajini Arumugam. ஐயோ என்னடா படம் எடுத்து வச்சுருக்கீங்க, படம் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே பாதியில் வெளிவந்த ரசிகரை பார்த்துருக்கீங்களா? ஆம், கோட் படம் ஓடிட்டு இருக்கும்போதே படம் பிடிக்காமல் வெளியே வந்த ரசிகர் ஒருவர் வந்து என்னடா இது விஜய்க்கு வந்த சோதனை அப்படின்னு நாம் நினைக்க வேண்டியதாக இருக்குது. மேலும் தயாரிப்பாளர் அர்ச்சனா வேற நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விநியோகஸ்தரும் வந்து படத்தை வந்து அதிக விலைக்கு வாங்கியிருக்காங்க. வந்திருக்கிற விமர்சனத்தை பார்க்கும்போது போட்ட காசு வருமாங்கிறதே சந்தேகம்தான். அதுவும் வந்து விஜய் ரசிகர்களுக்கே பிடிக்கல, ஃபேன்ஸு பார்க்குறதுக்கே படம் பிடிக்கலன்னா அதுவும் ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்தா தான் படம் சக்ஸஸ் ஆகும். ஃபேன்ஸுக்கே பிடிக்கலன்னா அப்புறம் ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு எப்படி பிடிக்கும்? ஜென்ரல் ஆடியன்ஸ் பார்த்தா தான் படம் வந்து சக்ஸஸ் ஆகும், ஒரு நல்லா வசூலாகும். ஜென்ரல் ஆடியன்ஸுக்கு பிடிக்காது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. என்னடா இது கோர்ட்டுக்கு வந்த சோதனையா பலியாடுதானா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்கள் என்ன ஓட்டங்களை நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.